Hi friends, welcome to Rajini Arumugam. Superstarrajinikanth கலைஞர் எனும் தாய் விழாவுக்கு வந்து போய் ஸ்பீச் கொடுத்தாலும் கொடுத்தாரு. அது பற்றின டாக்கு தான் இப்போ வந்து எங்கே திரும்பினாலும் சோசியல் மீடியாவில் அப்படியே வைரல் ஆகிட்டு இருக்கு. பத்தை வச்சுட்டே பரட்ட அப்படிங்கிற வசனத்தை போட்டு தெறிக்க விட்டுருக்காங்க. அந்த விழாவில் வந்து தலைவர் பேசுனது ரொம்ப இயல்பாக தான் பேசியிருக்கிறாரு, எந்த வன்மத்தோடும் பேசவில்லை. அப்படி இருக்கும்போது துரைமுருகன் அவர்கள் செய்தியாளர்களிடம் இப்படி பேசியிருக்கிறாருன்னு தலைவரிடம் கேட்கும்போது தலைவருக்கே உரித்தான பதிலில் வந்து துரைமுருகன் எனது நீண்டகால நண்பர், அவர் என்ன சொல்லியிருந்தாலும் எந்த தவறும் இல்லை, நம்ம நட்பு எப்பவும் தொடரும் அப்படின்னு தலைவர் வந்து சொல்லியிருக்கிறார்.
மதிப்புக்குரிய துரைமுருகன் அவர்கள் என்னுடைய நீண்ட கால நண்பர். அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் என்ன சொன்னாலும் அதுக்கு வருத்தம் கிடையாது. நம்ம நட்பு எப்பவுமே தொடரும்.
இந்த மாதிரி குணம் எல்லாம் இப்போ இருக்கிற அரசியல்வாதிகிட்ட எதிர்பார்க்க முடியுமா? முடியாது. தலைவரோட பண்பு புடம் போட்ட தங்கம். மேலும் விஜய் அவர்கள் வந்து அரசியல் கட்சி தொடங்கியதை பற்றி கேட்கும்போது விஜய்க்கு எனது வாழ்த்துக்கள் அப்படின்னு தலைவர் சொல்லியிருக்காரு.
விஜய் வந்து கட்சி கொடி ஆரம்பிச்சு கட்சி கொடி அறிமுகப்படுத்த பாடல் வெளியிட்டிருக்காரு. எப்படி பாக்குறீங்க சார் நீங்க?
அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
பாராட்டுறதுல நம்ம தலைவர் மாதிரி பாராட்ட முடியாது. எப்படி எதிரி என்றாலும் எந்த மாதிரி எதிரி என்றாலும் அவருடைய பண்பு குணம் வந்து இயல்பாக தான் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.